தேர்தலின் ஜனநாயக கடமைகளை வெற்றிகரமாக முடித்துக் கொண்டிருக்கிறோம். என்னுடைய வாக்குகள் மற்றவருடைய வாக்குகள் எல்லாம் பதியப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எந்தவித பிரச்சனை இல்லாமல் அமைதியாக தேர்தல் நடந்திருக்கிறது என்ற செய்தி இதுவரை வந்து கொண்டிருக்கிறது. தேவையில்லாமல் எந்த கட்சிக்காரர் இருந்தாலும் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒருவருக்கு ஒரு பேசி ஈகோ இல்லாமல் தேர்தல் நடந்து நல்லபடியாக முடிந்தால் நம்முடைய அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சி. மக்கள் தீர்ப்பை எந்த தீர்ப்பு இருந்தாலும் அத்தனை கட்சிகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் நினைப்பது நடப்பதற்கு இறைவனை வேண்டிக் கொள்வோம்.
ஆனால் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் இப்போ ஒரு அஞ்சு இடங்களுக்கு மேலே அடிப்படை வசதிகள் இல்லைன்னு சொல்லி தேர்தலை புறக்கணித்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
திண்டுக்கல் உட்பட தமிழகத்தில் வெற்றி எப்படி இருக்கு?
அதை எப்படின்னு பார்க்குறீங்க?
அவங்களுக்கு தெரிஞ்சது அஞ்சு இடம், எங்களுக்கு தெரிஞ்சது ஐநூறு இடம். இந்த ஒன்றுமே நடக்கலை. இந்த மூணு வருஷத்துல நாலு கட்சியில் எதுவுமே நடக்கலை. அதனால இப்போ இந்த இந்த தேர்தலின் மூலமாக ஒரு நல்ல வெற்றிகள் வந்தால் அதன் மூலமாக இருபத்தி ஆறில் நட சட்டப்படி நடக்கிற இருபத்தி ஆறு தேர்தலில் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நான் எங்கள் தொகுதியில் ஏற்கனவே மூன்று முறை கம்யூனிஸ்ட் கட்சி இருந்த பொழுது ரோடுகள் மற்றும் வசதிகள் எதுவுமே இல்லாமல் இருந்தது. நான் பதினாறில் எம்எல்ஏவாக அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னால் எந்த கிராமத்திலும் எந்த அடிப்படை வசதி இல்லை என்று யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு சிறப்பாக செய்திருந்தோம். அதே போலவே மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இந்த நாட்டினுடைய தமிழக முதலமைச்சரானதுக்கு பிறகு அத்தனை விட்டு போன அத்தனை இடங்களையும் ஃபுல்ஃபில் பண்ணி மக்களுக்கு நன்மை செய்வோம்.
பெரும்பாலான கருத்து
தமிழகத்தில் வெற்றி எப்படி சார் இருக்கு?
தமிழகத்தில் பரிபூர்ண வெற்றி தான். நாற்பதுக்கு நாற்பது அண்ணா திமுக கழகம். ஒவ்வொரு கட்சியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் தீர்ப்புகள் எது வந்தாலும் நம்ம ஏற்றுக்க வேண்டியதுதான்.
தமிழகத்துல பெரும்பாலான கருத்து கணிப்புகள் வந்து அதிமுக பின்னடைவு வரும் அப்படின்னு சொல்லி.
அதான்ப்பா இது வந்து பின்னடைவு முன்னடைவுங்கிறதெல்லாம் அவங்கவுங்க வியூவை பொறுத்து. இப்போ அண்ணா திமுக இருந்தால் நாற்பது நாற்பது நாங்கள் ஜெயிப்போமோ, திமுக கேட்டால் அவங்க ஜெயிப்பாங்க. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், பிஜேபி இந்த தேர்தல் நாலு வரைக்கும் இதை சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். பதினோரு மணிக்கு மேலே எல்லாமே தெரிஞ்சு போயிடும். மரியாதை இருந்துக்க வேண்டியதுதான். அப்புறம் எல்லாம் என்ன பண்ணுறது?
Okay okay okay
Ayyappa, உன்னுடைய கேள்விகள்?
இல்லை.
okay okay.